திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சி சார்பில் பொட்டிக்கான் பள்ளம் பகுதியில் காலை பதினோரு மணி அளவில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு நவீன தகன எரிவாயு மேடை நூற்றி ஐம்பது லட்சம் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா மற்றும் சோதனை எரிவூட்டும் நிகழ்வு நகரமன்ற தலைவர் காவியா விக்டர் தலைமையில் ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பழகன் முன்னிலையில் நடைபெற்றது. ஜோலார்பேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து இறந்தவர்களின் உடலை நவீன எரிவாயு தகன மேடையை பயன்படுத்த நான்காயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்தி சன் ட்ரஸ்ட் நிறுவனத்தின் மூலம் மேற்கொள்ள நகரமன்றத்தில் அனுமதி அளிக்கப்பட்டது. எனவே நகரில் உள்ள பொதுமக்கள் சடலங்களை ஆங்காங்கே உள்ள சுடுகாடு பகுதியில் எரிக்கக்கூடாது, பிரேதங்களை எரிப்பதற்கு நவீன தகன எரிவாயு மேடையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உடன் ஜோலார்பேட்டை நகராட்சி ஆணையர் மேகலா, நகராட்சி பொறியாளர் சங்கர், மேற்பார்வையாளர் முருகன், பணியாய்வாளர் ஸ்டாலின், நகரமன்ற உறுப்பினர்கள் பிரசாந்த், சுரேஷ், சுதா, பூந்தமிழ் மற்றும் பலர் உள்ளனர்.
திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூஸ் செய்தியாளர் சி ரமேஷ்.